டிசம்பர் அன்னைக்கே நான் வந்து சொல்லியிருக்கேன், நாம எதிர்க்கிறது யாருக்குங்க? யார? ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் அசுர பலத்தோட இருக்காங்க. அசுர பலத்தோட. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பத்து ஆண்டுகளா ஆட்சியில கிடையாது, மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர் இப்போ இல்லை. அவருடைய நான் வாரிசு அந்த லெகசியை நிரூபிக்கணும், அந்த நிர்பந்தம், வாழ்வா சாவா அப்படின்னு நிர்பந்தம். இன்னொரு பக்கம் ஆட்சி கையில வச்சுக்கிட்டு அந்த குபேரனோட கஜானாவே கையில வச்சுக்கிட்டு அவங்க காத்துட்டு இருக்காங்க. இவங்க நடுவுல நான் ஒரு சினிமா புகழ் வச்சுக்கிட்டு நம்ம ரசிகர்களை வச்சுக்கிட்டு ஜெயிக்க முடியுமா? என்னை நம்பி வர்றவங்களை பலிக்கடன் ஆக்குறதுல இந்த இந்த வயசுல இந்த காலத்துல அது எனக்கு தெரியாது. அது பல பேர் பல விதமா பேசுவாங்க. கோழைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு முன்ன கோழைன்னு சொல்லுவாங்க, பயந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க, போர் வரும்போது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஒரு கெட்ட பேர் தித்துக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு நான் இறங்குனா கூட இந்த மாதிரி சந்திக்க வேண்டியிருக்கு. இப்ப என்ன பண்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி